ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆண் அல்ல அசுரன் நாவல் பகுதி ஒன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதைக்குள்ள போலாம். சென்னை. பெண்களுக்கு அனுமதி இல்லை என்று பெரிய எழுத்துக்களில் எழுதி அந்த அலுவலக கேட்டில் தொங்கவிடப்பட்டிருந்தது. சக்திவேல் என்ற இந்த நிறுவனத்தின் கிளை நிறுவனங்கள் மதுரை, கோவையிலும் உண்டு. இன்னும் சில இடங்களில் கால் பதிக்க தயாராகும் இந்த பெரிய நிறுவனத்தை இப்போது சக்திவேல் ஐயா பிள்ளைகளான விக்னேஷும் கார்த்திகேயனும் தான் பார்த்துக் கொள்கிறார்கள். சக்திவேல் ஐயா இறந்து ஐந்து வருடங்கள் ஆகிவிட்டது. சென்னை அலுவலகத்தில் புதிதாக ஐந்து ஊழியர்கள் தேவைப்பட அதற்கான நேர்முக தேர்வு இன்னும் இரண்டு நாட்களில் நடந்தேற உள்ளது. ஆண்களுக்கு மட்டும்தான் இந்த நேர்முக தேர்வில் அனுமதியுண்டு. அதை நிறுவனம் தெளிவாக வெளிப்படுத்தியிருந்தது. அந்த பிரம்மாண்டமான கேட்டின் முன்னால் வந்து நின்ற ஆடம்பர கார் கீ கீ என்று சத்தம் எழுப்ப வாட்ச்மேன் பதறி அடித்துக் கொண்டு கேட்டை திறந்தார். உள்ளே நுழைந்த கார் நேராக அலுவலக முன்வாசலில் சென்று நின்றது. காரில் இருந்து இறங்கிய கார்த்திகேயனின் முகத்தில் கோபம் அப்பட்டம். வாட்ட சாட்டமான, கம்பீரமான, மிகவும் வசீகரமான இளைஞன். அவன் கோபமாக அலுவலகத்திற்குள் செல்வதை பார்த்தபடியே கேட்டை சாத்தும் வாட்ச்மேன், கார்த்திக் சார் இன்னைக்கு ரொம்ப கோபமா இருக்காரு. இன்னைக்கு யாருடைய வேலை போக போகுதுன்னு தெரியல. ஏன் தான் இவங்க இப்படி பொறுப்பில்லாம இருக்காங்களோ? கை நிறைய சம்பளம், கேக்குற நேரம் லீவ் எல்லாம் கொடுக்கறவரு ஊழியர்கள் வேலையில சின்சியரா இருக்கணும்னு சொல்றது தப்பா? அதை எதிர்பார்க்கறது ஒரு குத்தமா? கேட்டை சாத்தி விட்டு தன் இருக்கையில் வந்து அமர்ந்தவர், சாதாரண வாட்ச்மேன், எனக்கே மாசம் ஐம்பதாயிரம் சம்பளம் வருது, இவங்களெல்லாம் எப்படி பார்த்து பாரு, ஏன் தான் இப்படி பொறுப்பில்லாம இருக்காங்களோ? அவரது விழிகள் அலுவலக வாசலை தாண்டி உள்ளே ஓடியது. ஆனால் அவர் கண்ணில் எதுவும் தென்படவில்லை. இதே நேரம் வேகமாக தன் அறையை நோக்கி நடக்கும் கார்த்திகேயனை கண்ட ஊழியர்கள் எழுந்து குட் மார்னிங் கூற, பதிலுக்கு குட் மார்னிங் கூட கூறாமல் கோபமாக நடப்பவன் முன்னால் அமர்ந்திருக்கும் அந்த இளைஞனின் மேஜையின் அருகில் வந்ததும் மேஜையை தட்டி, முருகன் உள்ள வாங்க என்று கூறிவிட்டு அறைக்குள் சென்று மறைந்தான். பதற்றத்தோடு முருகன் தன் இருக்கையிலிருந்து எழ, எப்பா முருகன் சார் ரொம்ப கோபமா போறாரு, அப்படி என்ன தப்பு பண்ணீங்க? பக்கத்து டேபிள் கனகராஜ் கேட்டார். அண்ணே, சார் நேத்து ஒரு ஃபைல முடிக்க சொல்லியிருந்தாரு. திடீர்னு என்னுடைய மனைவிக்கு பிரசவ வலின்னு போன் வந்ததும் ஃபைல மறந்துட்டேன். பதறி அடிச்சுட்டு லீவ் போட்டுட்டு நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். கிழிஞ்சது கிருஷ்ணகிரி. உன்னோட பொண்டாட்டிக்கு தானே பிரசவ வலி, உனக்கு இல்லையே. நீ டாக்டரும் இல்ல நர்ஸும் இல்ல. குழந்தை பெத்துக்க போறது உன்னுடைய பொண்டாட்டி, பிரசவம் பாக்குறது டாக்டரும் நர்ஸும்.
நீ சும்மா வெளியே போய் நின்னுக்கிட்டு நகத்தை கடிச்சு துப்பிட்டு அங்கிட்டு இங்கிட்டும் நடப்ப, அதுக்காக கம்பெனியை இப்படி நஷ்டத்துல விடுறியே, இது நியாயமா? இது தகுமா? உனக்கு மாசம் மாசம் சம்பளம் கொடுக்கறது இந்த கம்பெனில இருந்து வர்ற லாபத்துல இருந்து தானே. அத நஷ்டத்துல ஓட விட்டா உனக்கு சம்பளம் யார் கொடுப்பா? சம்பளம் இல்லைன்னா நீ உன் பொண்டாட்டி பிள்ளைங்களை எப்படி பாத்துப்பா? அவங்களுக்கு சாப்பாடு எங்க இருந்து வரும்? சார் அதிர்ச்சியோடு முருகன் அழைக்க, இதெல்லாம் நான் கேட்கலப்பா, இப்ப கோபமா உள்ள போறாரு பாரு கார்த்திக் சார், அவர் உன்னை நிக்க வச்சு இப்படிதான் கேட்பாரு. என்கிட்ட இப்படிதான் கேட்டாரு. அவருடைய கேள்வி நியாயம் தானே? உன்னுடைய பொண்டாட்டிக்கு பிரசவ வலி, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டாங்க. ஓகே எனக்கு வேலை இருக்கு, அதை நான் முடிச்சுட்டு வந்துடுறேன்னு ஒரு பதில சொல்லிட்டு அந்த ஃபைலை முடிச்சு கொடுத்துட்டு நீ ஹாஸ்பிட்டல் போயிருந்தா உனக்கு டென்ஷனே இல்ல, அங்க பிரசவம் முடிஞ்சிருக்கும். போய் அழகான குழந்தையையும் அன்பான மனைவியையும் பார்த்து மகிழ்ச்சியோட இருந்திருக்கலாம். இப்ப போய் வாங்கிக்கிட்டீங்க, போ போ, நீ லேட்டானா அதுக்கும் சேர்த்து திட்டு விழும். முருகன் தயங்கி தயங்கி கார்த்திகேயனின் அறைக்குள் சென்றான். சாத்தப்பட்ட கதவையும் தாண்டி கோபமாக கத்தும் கார்த்திகேயனின் குரல் வெளியே கேட்டது. சிறிது நேரத்தில் தலையை தொங்க போட்டுக் கொண்டு வெளியே வந்தான் முருகன். வந்து தன் இருக்கையில் அமர்ந்தவனிடம், என்னப்பா வெறும் திட்டோட விட்டாரா இல்ல வேலையிலிருந்து தூக்கிட்டாரா? கனகராஜ் கேட்க, சார் அவர் சும்மா விட்டுட்டாரு, நீங்க விட மாட்டீங்க போல இருக்கே, போய் என்ன வேலையிலிருந்து தூக்க சொல்லிடுவீங்க போல இருக்கு. ச்சே நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். போன தடவை உன்னுடைய டேபிள்ல இருந்தவன ஏதோ தப்பு பண்ணிட்டான்னு வேலையில இருந்து தூக்கிட்டு தான் உன்னை வேலைக்கு போட்டிருக்காரு. அதே டேபிள்ல உட்காந்துக்கிட்டு நீயும் தப்பு பண்ணியிருக்க, அதுதான் தூக்கிட்டாரோ இல்ல அப்படியே உட்கார வச்சிருக்காரோன்னு தெரியல, கேட்டேன், அது தப்பா? சரி சரி, அந்த ஃபைலை முடிச்சுட்டு கொண்டு போய் கொடு. இல்ல அத சாரே முடிச்சு அனுப்பிட்டாராம். அப்புறம் எதுக்கு இந்த கோபம்? அவர் கவனிச்சதால முடிச்சு அதை கிளியர் பண்ணாராம், இல்லைன்னா என்ன ஆகியிருக்கும்னு சொல்லி கேட்டு திட்டினாரு. ஓ அப்படி திட்டினாரா? சரி சரி, வேலையை ஒழுங்கா பாருப்பா என்ற கனகராஜ் தன் வேலையில் கவனத்தை செலுத்தினார். கார்த்திகேயன் தன் வேலையில் கவனத்தை செலுத்தினாலும் அவன் கோபம் இன்னும் தணியவில்லை. அவனது செல்போன் ஒலித்தது. மேஜை மீது இருந்த செல்லை எடுத்து பார்த்தான். விக்னேஷ் என்று டிஸ்பிளே காட்ட அவன் முகம் சட்டென்று மலர்ந்தது. அழைப்பை ஏற்றவன் குட் மார்னிங் நா உற்சாகத்தோடு கூற, குட் மார்னிங் கார்த்திக் தூக்க கலக்கத்தோடு ஒலித்தது விக்னேஷின் குரல். நீ ஆபீஸ் போயிட்டியா கார்த்திக்? ஆ நான் ஆபீஸ் வந்துட்டேன். சரி, நாளைக்கு சாயந்தரம் கோவை ஆபீஸ்ல ஒரு மீட்டிங் இருக்குல்ல, நீ போறியா? இல்லனா நீ போயிட்டு வா, இங்க இன்டர்வியூ இருக்குல்ல, அத நான் பாத்துக்கிறேன். சரிடா. ஆமா, உன்ன என்ன இன்னும் ஆபீஸ் காணோம், என்ன பண்ணிட்டு இருக்க? டேய் ரொம்ப டயர்டா இருக்குடா, நான் இன்னைக்கு ஆபீஸ் லீவு. அண்ணா நேத்து நைட் நல்லா குடிச்சிட்டு வந்தல, சாரிடா, ஏன் நான் இப்படி அடிக்கடி குடிச்சு உன்னுடைய உடம்ப கெடுத்துக்கிற? அப்போ உன்ன மாதிரி மாசம் ரெண்டு நாள் மட்டும் குடிக்க சொல்றியா? அது கூட தப்புதான்னா. ஆனா என்ன பண்றது, அப்பாவுடைய பிறந்த நாள் டிசம்பர் எட்டு, அப்பா இறந்த நாள் ஆகஸ்ட் இருபது. எல்லா மாசமும் எட்டாம் தேதியும் இருபதாம் தேதியும் வந்தா அப்பா பிறந்த நாளும் இறந்த நாளும் நினைவு வருது. அப்புறம் என்ன, குடிக்க தோணுது. குடிச்சா அப்பா பக்கத்துல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங், அதுல இருக்கிற கிக்கே தனி. அதுக்காகவே குடிக்க தோணுது. நீ குடிக்கிறது தப்பு இல்லடா, ஆனா உன்னையே மறக்கிற அளவு குடிக்கிற பாரு, அதுதான் தப்பு. மாசத்துல ரெண்டு நாள் தான் நீ குடிப்ப, ஆனா அன்னைக்கு நீ அடிக்கிற கூத்து இருக்கே, அப்பப்பா தாங்க முடியாதுடா. நீ சொல்றது சரிதான். என்னையே மறக்கிற அளவு நான் ஏன் தான் குடிக்கிறேன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. காலையில எந்திரிச்சு பார்த்தாதான் நான் என்னெல்லாம் அட்டூழியம் பண்ணி வச்சிருக்கேன்னு எனக்கே புரியுது. டிவி எல்லாம் உடைஞ்சிருக்கும், செல்போன் உடைஞ்சு கிடக்கும், டீப்போ அது ரெண்டு துண்டா இருக்கும், அது மட்டுமா ஏதேதோ உடைஞ்சு கிடக்கும். பாவம் என்னுடைய செக்ரட்டரிய கூட கண்ணா பின்னான்னு திட்டி இருப்பேன். சில நேரங்கள்ல அடி பின்னி எடுத்திருப்பேன். ஆனா அதை அவர் சொல்ல மாட்டாரு. வீங்கி போனா அவருடைய கண்ணை காட்டி கொடுத்துடும். அது கூட பரவாயில்லடா, போன மாசம் இருபதாம் தேதி நீ குடிச்சிட்டு என்னெல்லாம் பண்ணேன்னு தெரியுமா? உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், ஆனா சொல்லாம இருக்க முடியல. அவ்வளவு ஓவராவ நடந்துகிட்டேன். ஓவர்னு சொன்னா ரொம்ப ஓவர்டா. நல்லா குடிச்சிட்டு செக்ரட்டரிய அப்பான்னு சொல்லி அவரை கட்டி பிடிச்சு ஓன அழுத. அவர் எவ்வளவு கெஞ்சியும் கேட்காம அவரை உன்னுடைய பெட்லயே படுக்க வச்சு அப்பாவை கட்டி பிடிக்கிற மாதிரி அவரை கட்டி பிடிச்சுக்கிட்டு நீ படுத்துக்கிட்ட. உன்கிட்ட இருந்து தப்பிக்கவும் முடியாம, அங்க இருந்து போகவும் முடியாம, நிம்மதியா தூங்கவும் முடியாம அவர் பட்ட அவஸ்தை இருக்கே, இப்ப நினைச்சா கூட சிரிப்பு வருது. நானும் வந்து டேய் அவரை போக விடுடான்னு சொன்னா அப்பாவை எங்க போக சொல்றேன்னு சொல்லி கேட்டு அவரை இன்னும் இறுக்கமா கட்டி பிடிச்சுக்கிட்ட. வேற வழி இல்லாம நீ தூங்குனதுக்கு அப்புறமா போக சொல்லிட்டு நானும் வந்து ஹால்ல உட்காந்துட்டேன். பாவண்டா அவரு, நீ நல்லா தூங்குனதுக்கு அப்புறமா உன்னுடைய இரும்பு பிடியில இருந்து தன்னை விடுவிச்சுக்கிட்டு தப்பிச்சோம் பிடிச்சோன்னு ஓடியே போயிட்டாரு. ஹால்ல உட்காந்து இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன்னா விழுந்து விழுந்து சிரிச்சேன். சாரிண்ணா, பாவண்டா அந்த மனுஷன். குடிக்கிற அன்னைக்கு அவரை ஏன்டா கஷ்டப்படுத்துற? அவர் கூட இருந்தா அளவா ஊத்தி கொடுப்பாருன்னு அவரையும் கூட கூட்டிட்டு வரேன். என்ன, அவரு கூட இருந்தா அளவா ஊத்தி கொடுப்பாரா? டேய், இது உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்ல? அளவா ஊத்தி கொடுங்கன்னு சொல்லிதான் நீ அவரை கூட்டிட்டு வருவ. ஆனா அவரு அளவா ஊத்துனா ஏன்டா இவ்ளோ மட்டும் ஊத்தி இருக்க, இன்னும் ஊத்துடான்னு சொல்லுவ. அவர் இல்ல சார் இதுதான் லிமிட்னு சொல்லி சொன்னா ஊத்துடான்னு சொல்லுவ. சார் நீங்க லிமிட்டா ஊத்த சொல்லிதான் என்ன கூட்டிட்டு வந்தீங்கன்னு சொன்னா அப்புறம் உன்னுடைய வாய் பேசாது கைதான் பேசும். பாவம் அவரு அந்த அடிக்கு பயந்தே நீ ஊத்து ஊத்துன்னு சொல்லும் போது ஊத்தி ஊத்தி கொடுப்பாரு. உனக்கு ஊத்தி கொடுக்கறதுக்காகவே நீ அவரை கூட்டிட்டு வரியாடா?
அவர் அளவா ஊத்தி கொடுக்கட்டும்னு சொல்லிதான் நான் அவரை கூட்டிட்டு வரேன். நான் கூப்பிடும் போதே அவர் சொல்லுவாரு, சார் நீங்க என் பேச்செல்லாம் கேட்க மாட்டீங்க, நான் வந்து அளவுக்கு அதிகமா தான் உங்களுக்கு ஊத்தி கொடுக்கணும், நான் வரல சார், நீங்களே அளவா குடிச்சிட்டு படுத்துக்கங்கன்னு சொல்லுவாரு. ஆனா நான் தான் இல்ல நீங்க வாங்கன்னு சொல்லி அவரை கம்பல் பண்ணி கூட்டிட்டு வருவேன். நானும் குடிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு அளவுக்கு மேல குடிக்க கூடாதுன்னு நினைப்பேன். ஆனா ஏன்னு தெரியல, முடியறது இல்ல. வாய் விட்டு சிரித்த விக்னேஷ், ஆனா ஒண்ணுடா, மறுநாள் அவரை கூப்பிட்டு அவர்கிட்ட சாரி கேட்டு அடிச்சதுக்கும் உதைச்சதுக்கும் ஒரு மாச சம்பளத்தை தூக்கி கொடுப்ப பாரு. அதுக்காகவே அவரு எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு நீ கூப்பிடும் போதெல்லாம் உன் கூட வராருன்னு தான் நினைக்கிறேன். ஏதோ பேருக்கு இல்ல சார் நான் வரல அப்படின்னு சொன்னாலும் மனசுக்குள்ள குத்தாட்டம் போட்டுக்கிட்டு தான் சார் உன் கூட வருவாருன்னு தான் எனக்கு தோணுது. ஆனாலும் உன்னை நினைச்சா எனக்கு ஆச்சரியமா தான்டா இருக்கு. உன்னையே மறக்கிற அளவு குடிச்சாலும் அந்த ரெண்டு நாளை தவிர வேற எந்த நாளும் நீ குடிக்கிறது இல்ல. உன்னால மட்டும்தான் அப்படியெல்லாம் இருக்க முடியும்டா, என்னாலலாம் முடியாது. எனக்கு குடிக்கணும்னு தோணுனா நான் குடிப்பேன். சரிடா, எனக்கு தூக்கம் வருது, குட் நைட். அழைப்பை துண்டித்தான் விக்னேஷ். சிரித்தபடியே செல்போனை மேஜை மீது வைத்துவிட்டு தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தான் கார்த்திகேயன். இரவு எட்டு மணி. வேலை தேடி சென்ற தன் மகள் அபிநயாவை காணவில்லையே என்று வாசலில் வந்து நின்று தெருவை ஒரு ஆயிரம் முறை எட்டி பார்த்து விட்டார் குமுதா அம்மா. அதோ வருகிறாள் அபிநயா. தொங்கி போன முகத்தோடு சோர்ந்த நடையோடு வருபவள் அந்த காட்டன் சேலையில் கூட குமுதா அம்மாவுக்கு தேவதையாக தெரிந்தாள். அவர்கள் சென்னை வந்து ஒரு வாரம்தான் ஆகிறது. அவர்களது சொந்த ஊர் குன்னூர். அங்குதான் அபிநயா ஒரு தனியார் அலுவலகத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் அவளது அழகில் மயங்கிய திருமணமான அவளது மேனேஜர் அவளை இரண்டாம் தாரமாக்கிக் கொள்ள விரும்பி அவளுக்கு தொல்லை கொடுக்க ஆரம்பித்த போது வேலையை தூக்கி எறிந்து விட்டு வந்துவிட்டாள். குன்னூரில் இருக்கவும் பிடிக்காமல் அம்மாவை அழைத்துக் கொண்டு சென்னைக்கு வந்துவிட்டவள் ஒரு வாரமாக வேலை தேடி அலைகிறாள். என்று தொங்கி போன அவளது முகத்தை பார்க்கும் போதே இன்றும் அவளுக்கு வேலை கிடைக்கவில்லை என்பது அவள் அம்மாவுக்கு புரிந்தது. அவள் அம்மாவின் அருகில் வந்துவிட்டாள். என்னம்மா இன்னைக்கு வேலை கிடைக்கலையா? இல்லம்மா, வேலை எதுவும் கிடைக்கல. ஒரு ஆபீஸ்ல இன்டர்வியூ நடத்துறாங்கம்மா. ஆனா என்ன, அங்க பெண்களுக்கு அனுமதி இல்லையா? அதுதான் என்ன பண்றதுன்னு யோசிக்கிறேன். சரிம்மா நீ வா, வேலையெல்லாம் கிடைக்கும். அபிநயாவுக்கு வேலை கிடைக்கவில்லை என்றால் தங்கள் நிலை என்னவாகும் என்ற பயம் அம்மாவின் மனதில் இருந்தாலும் வேலை கிடைத்துவிடும் என்று அவளுக்கு சமாதானம் கூறுகிறார் அம்மா. அம்மா பயந்து விடக்கூடாது என்பதற்காக கண்டிப்பா எனக்கு வேலை கிடைக்கும், வேலை கிடைக்காம எங்க போயிட போகுது என்று அம்மாவை சமாதானம் செய்து அவரையும் அழைத்துக் கொண்டு வீட்டிற்குள் வந்தாள் அபிநயா. பகுதி ஒன்று நிறைவடைந்தது. பகுதி இரண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.